DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல ஆலயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமானுக்கு ஏராளமான ஆலயங்கள், அறுபடை வீடுகளை தவிர நிறைய கோவில்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற கோவில் சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம் அப்படிங்கிற கோவில். முருகப்பெருமானுக்கு சென்னை மாநகரத்தில் கந்தக்கோட்டம், காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டம், இந்த ரெண்டு தலங்களுமே ரொம்ப சிறப்பானவை. சென்னையில் பாரிஸில், அதாவது பாரிமுனை பகுதியில் இந்த அற்புதமான ஆலயமானது அமைந்திருக்கிறது. இந்த கோவிலை தரிசனம் பண்ணின மகான்கள், பாடின மகான்கள்னு பார்த்தா வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், இப்படி பல மகான்கள் இந்த ஆலயத்தை தரிசனம் செய்திருக்கிறார்கள். ரொம்ப நெருக்கடியான இடம் இந்த கோவில் இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, ராசப்ப செட்டி தெருன்னு பேர். இந்த இடத்துல இவ்வளவு பெரிய கோவிலா அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இந்த கோவில் கட்டப்பட்ட காலத்தில் இங்கே ஒன்றுமே கிடையாது. பின்னாட்களில் எல்லாம் நம்ம வீடுகளை வர்த்தகங்களை பெருக்கி கொண்ட காரணமாக இந்த கோவில் இருக்கிற இடம் வந்து இன்றைக்கி ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கன்ஜஸ்டடாக இருக்குது இன்றைக்கி. இந்த கோவில் எப்படி இந்த இடத்திற்கு வந்தது, முருகப்பெருமான் எப்படி இந்த இடத்துல குடிகொண்டார், ரொம்ப ஆச்சரியமான கதை. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் கந்தசாமி என்று அழைக்கப்படுகிறார். இங்கே இருக்கிற உற்சவர் திருவடிவம் முத்துக்குமாரசாமி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தில் நல்ல கவனிங்க, இந்த கந்தக்கோட்டம் ஆலயத்தில் உற்சவர் முருகப்பெருமானுக்கும் தனியாக கொடிமரம் உண்டு, வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த ஆலயத்தில் அது சிறப்பு. 16ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலம், அப்போ கோவில் கிடையாது, அப்போ கிடையாது. சென்னையில் இருக்கிற ரெண்டு அன்பர்கள் முருகனடியார்கள், இந்த ரெண்டு பேரோட பேரை பல நூல்கள் வேறு வேறு மாதிரி சொல்றது. அதனால ரெண்டு முருகனடியார்கள் நம்ம பார்ப்போம். இந்த ரெண்டு முருகனடியார்கள் ஒவ்வொரு மாசமும் கார்த்திகை தினத்தன்று சென்னையில் இருந்து நடைபயணமாக புறப்பட்டு திருப்போரூருக்கு சென்று அங்கே இருக்கிற கந்தசாமியை கும்பிட்டுட்டு வருவாங்க. அது வழக்கம்.
அந்த நாட்களில் போக்குவரத்து கிடையாது, போக்குவரத்து வசதிகள் கிடையாது. அதனால் பக்தர்கள் ஒரு இடத்திலிருந்து எப்படி இன்னொரு இடத்துக்கு போவாங்கன்னா நடந்து தான் போகணும். இவங்க நடந்து போயிடுவாங்க. நடந்து போகிறதுக்கு எவ்வளவு நேரமாகும் எல்லாத்தையும் கணக்கிட்டு கார்த்திகை நேரத்தில் கோவிலில் இருக்கும்படியாக செல்வார்கள். ஒரு முறை இந்த ரெண்டு முருகனடியார்களும் சென்னையிலிருந்து புறப்பட்டு கார்த்திகை தரிசனத்திற்காக செல்கிறார்கள். 1595ஆம் ஆண்டு அப்படின்னு இந்த நிகழ்வை குறிக்கிறார்கள். இந்த நிகழ்வு நடந்த காலம் 1595ன்னு சொல்கிறாங்க. இவங்க போய் முருகப்பெருமான திருப்போரூரில் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வராங்க. திரும்பி வருகிற போது கொஞ்சம் அசதியின் காரணமாக ஒரு வேப்ப மரத்தடியில் ஓய்வெடுக்கிறார்கள். இப்போ அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லாம் நடந்தே போவாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இப்போ சென்னையிலேருந்து பழனின்னா நடந்து போவாங்க. சென்னையிலேருந்து இன்னொரு கோவிலுக்கு போகணும், ராமேஸ்வரம் நடந்து போவாங்க. ஆனால் எதுவுமே கிடையாது. அப்படி நடந்து போகிறப்ப என்ன பண்ணுவாங்க, எங்கான ஒரு இடத்துல சத்திரத்தில் தங்குவாங்க. அங்கே தங்குவதற்கு இடம் உண்டு, சாப்பிடுவதற்கு உணவும் உண்டு. அங்கே ஓய்வெடுப்பாங்க. தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால ஆங்காங்கே அயற்சி ஏற்படுகிற போது ஓய்வெடுப்பார்கள். அதுபோல் கோவிலேருந்து திருப்போரூர்லேருந்து புறப்பட்டு சென்னைக்கு புறப்படுகிற போது வருகிற வழியில் ஒரு இடத்துல திருப்போரூர் பக்கத்திலே, திருப்போரூரே சொல்லுவாங்க, ஒரு வேப்ப மரத்தடியின் கீழே ஓய்வெடுக்கிறார்கள். ஒரு வேப்ப மரம் அப்படின்னா இந்த மரத்தோட காற்று உடம்புக்கு ரொம்ப நல்லதும்பாங்க. வேப்ப மரத்தோட காற்று. அந்த மரத்தடியில் கொஞ்சம் படுத்து பாருங்கள், ஒரு துண்டை விரித்து படுத்து பாருங்கள், உங்களுக்கு எந்திரிக்கணும்னு மனசு வராது. அந்த காற்றும் அந்த சுகமான சூழலும் நம்மளை அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் படுத்துகிட்டே இருக்காங்க. நேரமாகுது. வேப்ப மரத்தடி பக்கத்தில் ஒரு புற்று இருக்குது. அந்த புற்றுல தான் முருகப்பெருமான் திருவடிவமானது மறைந்து காணப்படுகிறது. ஏதோ ஒரு காலத்தில் வழிபாடு இல்லாமல் ஒரு ஆலயத்தினுடைய முருகப்பெருமான் திருவடிவம் இந்த புற்றுக்குள் மறைந்து காணப்படுகிறது. அந்த முருகப்பெருமான் வெளிப்பட வேண்டிய நேரம் வந்தாகிவிட்டது. யார் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்று முருகப்பெருமான் தீர்மானிக்கிறான்? சென்னையிலிருந்து வரக்கூடிய இந்த இரண்டு முருக பக்தர்கள் மூலமாக தான் வெளிப்பட வேண்டும் என்று முருகப்பெருமான் தீர்மானிக்கிறான். அவர்களுக்கு இந்த விக்கிரகம் இந்த இடத்தில் புதைந்து கிடப்பதை உணர்த்த வேண்டும். புற்றுக்குள்ளிருந்து ஒரு பாம்பு, ஒரு சர்ப்பமானது வெளிப்படுகிறது. முருகனின் வடிவமான அந்த பாம்பு வெளியில வந்து இந்த ரெண்டு பக்தர்கள் படுத்திருக்காங்க இல்லையா, ஒரு பக்தரது மேலே ஏறி விளையாடுகிறது.
ஒரு பக்தர் மேலே ஏறி விளையாடுறது. அப்ப அந்த நாகமானது அவர்களுக்கு உரைக்கிறது, ஒரு தகவலை சொல்கிறது. இங்கே பக்கத்திலே புற்றிலே நான் மறைந்திருக்கிறேன். யார்? முருகப்பெருமான் சொல்கிறார். இந்த நாக வடிவில் வந்த முருகப்பெருமான் அந்த அன்பருக்கு சொல்கிறார், இங்கே நான் இந்த புத்துல மறைஞ்சிருக்கேன், என்னை எடுத்துட்டு போங்க, உங்க பகுதியில் பிரதிஷ்டை பண்ணுங்க. இவங்க பகுதி எது? சென்னை. சென்னை கந்தக்கோட்டம் அது வரைக்கும் வரல. கந்தக்கோட்டம் இதன் பிறகுதான் வருகிறது. சொன்ன முருகப்பெருமான் இன்னொரு அன்பர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் அல்லவா, முருகப்பெருமானோட பக்தர், அவருக்கும் கனவுல சொல்றார், என்னப்பா பக்கத்தில் இந்த புத்துல நான் இருக்கேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போய் ஊரில் பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாம்பு ரெண்டு பேர் மேலேயும் ஏறி விளையாடிட்டு பாம்பு உள்ளே போகுது. ரெண்டு பேரும் சற்றென்று எழுந்து கொள்கிறார்கள். ரெண்டு பேரும் இந்த கனவை பரிமாறிக்கொள்கிறார்கள். பக்கத்தில் புற்றை பார்க்குறாங்க. அந்த புற்றில் இருக்கிற மண்ணை மெல்ல எடுக்கிறாங்க. உள்ளே முருகப்பெருமான் திருவடிவம், ஒரு சிலா வடிவம் காணப்படுகிறது. அந்த முருகப்பெருமானை பார்த்தவுடனே இருவரும் பரவசம் கொள்கிறார்கள். இத்தனை காலமாக மாதா மாதம் கார்த்திகை தினத்தன்று இந்த திருப்போரூர் முருகப்பெருமானை நாம் தரிசிக்கிறோமே, இவ்வளவு தூரம் நாம் நடந்து வருகிறோமே, அந்த முருகப்பெருமானே ஒரு கனிவான மனத்தை கொண்டு நீ எதற்காக கஷ்டப்பட்டு இவ்வளவு தொலைவுக்கு வருகிறாய்? நீ இருக்கின்ற பகுதியிலேயே ஒரு ஆலயத்தை அமைத்துக்கொள், அங்கேயே நித்தமும் என்னை வணங்கலாம் என்று நமக்கு சொல்கிறாரோ என்னவோ என்று சந்தோஷப்பட்டு இருவரும் அந்த முருகப்பெருமான் திருவடிவத்தை மேலே தூக்குகிறார்கள். ஒரு சிலா விக்கிரகம் அப்படின்னா அதனுடைய எடை சற்று அதிகமாகத்தான் இருக்கும், தூக்க முடியல. மெல்ல அந்த முருகப்பெருமான் வடிவத்தை வெளியில வச்ச பிறகு ஒரு பக்தர் சொல்றார், ரெண்டு முருகனடியார் இல்லையா, ஒருத்தர் சொல்றார், முருகன் கிட்ட பிரார்த்தனை பண்றார், முருகா இவ்வளவு எடை கொண்டதை எங்களால் தூக்கிட்டு போக முடியாது, நீ என்ன பண்ணணும், உன்னோட எடையை குறைச்சிக்கணும், உன்னோட எடையை குறைச்சிக்கணும். ஒரு 10 நாள் ஆன குழந்தை என்ன எடை இருக்குமோ அதுபோல் நீ மாறணும். ஒரு 10 நாள் ஆன குழந்தைன்னா அதிகபட்சம் ஒரு 2.5 கிலோ இருக்கலாம், ஒரு 2.5லேருந்து 3 கிலோக்குள்ளே இருக்கும். நீ வந்து எடை குறைச்சிக்கணும். அப்படி குறைச்சிட்டேன்னா உன்னை நாங்கள் சுலபமாக எடுத்துகிட்டு போயிடுவோம், எங்கள் பகுதிக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம், நீ விருப்பப்பட்டபடி நாங்கள் பிரதிஷ்டை பண்ணிடுவோம். அதனால் உன்னோட எடையை நீ வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு சொன்ன உடனே அடுத்த கணம் தனது எடையை குறைத்து கொள்கிறான் அந்த முருகன் திருமேனி. கீழந்து எடுத்தாங்க இல்லையா புத்துலேருந்து, அந்த முருகப்பெருமானுடைய எடை குறைகிறது. இப்போ தூக்குறாங்க, ஒரு குழந்தைய தூக்குறது போல இருக்கு.
ரெண்டு முருகன் அடியாரில் ஒரு அடியார் என்ன பண்ணுறார், தன்னோட முதுகுல அந்த விக்கிரகத்தை வைக்கிறார், சேர்த்து கட்டுகிறார், தன்னோட கட்டுகிறார். எங்கேயும் கீழே விழுந்துடக்கூடாது, அது பத்திரமா முதுகிலே இருக்கணும், ஏன்னா கையிலே தூக்கிட்டு போக முடியாது. அதனால் வசதியாக அப்படி பண்ணுறார். இந்த முருகப்பெருமானை கட்டிட்டார். ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பக்தர்களும் நடக்கிறாங்க. எங்கே? சென்னைக்கு வராங்க. அவர்கள் வருகின்ற வழியில் பக்கிங்ஹாம் கால்வாய்ன்னு சொல்லுவோம். இன்றைக்கி என்ன அது தெரியுமா? அதுதான் கூவம். இன்றைக்கி சென்னையில் கூவம் பார்க்குறோம் பார்த்தீங்களா? சைதாப்பேட்டை, சின்னமலை பக்கத்துலாம் பார்க்குறீங்கல்ல, அந்த கூவம் ஒரு காலத்தில் ஒரு நதியாக ஓடிக்கொண்டிருந்தது. அத்தனை சுத்தமான நீர் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றில் குளிப்பவர்கள் அதிகம். அந்த ஆற்றில் தங்களது இறைபக்தி கடமைகளை, தங்களது அன்றாட அனுஷ்டானங்களை செய்பவர்கள் அதிகம். அப்படி காணப்பட்டது தான் பிற்காலத்தில் அது கூவமாக மாறிவிட்டது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பக்கிங்ஹாம் சொல்லுவாங்க, கால்வாயின்னு சொல்லுவாங்க. அதில் நல்ல தண்ணி ஓடும். இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆற்றை கடக்கணும், கடந்து செல்ல வேண்டும். அப்போது வெள்ளப்பெருக்கு, வெள்ளம் பெருமளவில் பெருக்கெடுத்து இந்த ஆற்றின் இரு கரைகளையும் தொட்டவாறு நீரானது பெரும் வேகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை கடக்கிறது கொஞ்சம் கஷ்டம், இதை தாண்டி போகிறது கஷ்டம். முதுகில முருகப்பெருமான், எடை குறைந்த முருகப்பெருமான் முதுகில் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, எப்படிரா நம்ம போகிறது, இந்த ஆற்றை கடந்து செல்லணுமே, முருகப்பெருமான் நாம் இருக்கின்ற இடத்துல பிரதிஷ்டை செய்ய சொல்லியிருக்கிறாரே, நம்ம எப்படி கடந்து போக முடியும் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ரெண்டு பேரில் இந்த முருகனை முதுகில் கட்டியிருக்கார் இல்லையா, அவர் வந்து முருகனுடைய நாமத்தை சொல்லி எல்லாம் அவன் பார்த்துப்பான், முருகன் தான் பின்னாடியே இருக்கானே, முருகனே பார்த்து கொள்வான்னு அந்த நீரில் கால் வைக்கிறார். பெரும் சுழற்சியானது காணப்படுகிறது. தண்ணீரில் சுழற்சி வருது. அதற்குள் மூழ்குகிறார். அடுத்தவரும் வருகிறார். ரெண்டு பேரும் மூழ்கிறாங்க, ஆற்றை கடக்கிறார்கள். வெகு சாதாரணமாக இவர்கள் இருவரும் கரையேறுவதற்கு முருகப்பெருமான் தனது இன்னருளை வழங்குகிறார். அந்த ஆற்றில் அடித்து செல்லப்படாமல் இந்த இருவரையும் பத்திரமாக கரையேற்றி அக்கறைக்கு முருகப்பெருமான் கொண்டு வருகிறார். என்ன காரணம்? முருகப்பெருமான் திருவடிவம் பிரதிஷ்டை ஆக வேண்டும். இப்படியே ரெண்டு பேரும் வராங்க இல்லையா, அப்படியே நடந்து வராங்க. அடுத்து எங்கே வராங்க? மயிலாப்பூர். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட வராங்க. அந்த கபாலீஸ்வரர் கோவில்கிட்ட வந்த பிறகு அந்த குளத்தை காண்கிறார்கள். கபாலீஸ்வரர் கோவில் பக்கத்தில் குளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குளத்தை சுற்றி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே தென்னை மரங்கள் அடர்ந்த தோப்பு தான் அன்னைக்கு.
இன்றைக்கி தான் ஊரே வித்தியாசமாக இருக்குது. ஒரே தென்னை மரங்கள் தான் அன்னைக்கு. அந்த தென்னை மர தோப்பை பார்த்த உடனே சற்றே ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு படுக்கிறாங்க ரெண்டு பேருமே. இந்த முருகப்பெருமான் விக்கிரகத்தை எடுத்து கீழே ஒரு துண்டை விரித்து அந்த துண்டுக்கு மேலே முருகப்பெருமான் விக்கிரகத்தை வச்சு மேலே ஒரு வஸ்திரத்தை போட்டு மூடி வச்சு ரெண்டு பேரும் படுக்கிறாங்க. அப்போ நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. இரவு நேரம் அது, இரவு நேரம் அது. ரொம்ப நேரமாக தூங்குறாங்க. அப்போ முருகப்பெருமான் ஒரு வேத பண்டிதராக அந்த இடத்துக்கு வராராம். நெற்றியிலே திருநூறு, கழுத்திலே ருத்ராட்சம், அனைத்து விதமான சகலவிதமான வடிவங்களோடும் எல்லாவற்றையும் தாங்கியவாறு முருகப்பெருமான் வந்து அந்த ரெண்டு பேரையும் எழுப்பி சொல்கிறாராம், நேரமாச்சு, சீக்கிரம் போங்க உங்கள் இடத்துக்கு போய் பிரதிஷ்டை பண்ணணுமே அப்படின்னு முருகப்பெருமான் சொல்கிறாராம். அதன் பிறகு எழுந்து அங்கே இருக்கக்கூடிய குளத்திலே நீராடிவிட்டு இந்த முருகப்பெருமான் விக்கிரகத்தை சுமந்து கொண்டு சென்னை பாரிமுனைக்கு வந்து பிரதிஷ்டை செய்கிறார்கள். பாரிமுனையில் ராசப்ப செட்டி தெருவில் கந்தசாமி கோவிலில் இருக்கிற மூலவர் கந்தசாமி எப்படி பிரதிஷ்டை ஆனார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தோம். இதே ஆலயத்தில் உற்சவர் வடிவம் காணப்படுகிறது. ஒரு மூலவருக்கு மட்டும்தானா கதை? உற்சவருக்கும் இருக்கு. இந்த உற்சவர் எப்படி பிரதிஷ்டையானார்? நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இந்த உற்சவர் திருவடிவம் பிரதிஷ்டை ஆன நிகழ்வை காணலாம். நன்றி, வணக்கம்.